அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala கார்ஸ் Bala பேசுற பாருங்க. சின்னதாக ஒரு ஷாப் வீடியோ காலைல வீடியோ போட்டோம், வாய்ஸ் சரியா வரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்களுக்காக மறுபடியும் ஒரு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணுற பாருங்க. நிறைய வண்டிங்க வந்து சார், குவாலிட்டியாகவும் செம்ம குவாலிட்டியாகவும் வண்டி கொடுத்துன்னு இருக்கிறோம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் நீங்கள் அடிக்கிற பெல்லுலையும் கஸ்டமர் பாயிண்ட்டு டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துக்குது. இயர் ரெண்டுன்றனால புது புது வண்டிங்களாம் விட நிறைய வந்துட்டு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். இப்போதைக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மாருதி 800 வெறும் 35,000 ரூபாய்க்கு டூ வீலர் ப்ரைஸில் உங்கள் பாலா கார்ஸில் கொடுத்துங்கிறோம். இண்டிகா பார்த்தீங்கன்னா 2006 இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஹுண்டாய் சாண்ட்ரோ பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. சரிங்களா? 53,000. டாடா நானோ 53,000 ரூபாய். லோ பட்ஜெட்டில் டூ வீலர் ப்ரைஸில் காருங்களை கொடுத்துங்கிறோம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். 35,000 ரூபாய் வண்டி தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் வர சொல்ல ஐடி ப்ரூஃப் இல்லாமல் வராதீங்க. தயவு செஞ்சு ஐடி ப்ரூஃபோட வந்துருங்க. Aadhaar card xerox, PAN card xerox, 3 ஃபோட்டோவோட வந்தீங்கன்னா அந்த வண்டி உங்களுக்கு ஓகேனாக்கா உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துடலாம். சரிங்களா? நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போத்தி வீடியோக்குள்ளே போகலாம். வோல்க்ஸ்வேகன் வென்டோ 2013 டீசல் செடான் டைப்ல நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி பார்க்குறீங்களா? பாருங்க, சூப்பராக இருக்குது. TN 72 new tyre, ஃப்ரண்ட்ல 2 டயரும் புது டயர் போட்டுக்கிறாங்க. இன்ஜினு பாடி லைன்லாம் சூப்பராக இருக்கும். என்னோட ப்ரைஸ் மட்டும் கேட்டு சொல்லிடுறேன். மாடல் மட்டும் பார்த்தீங்கன்னா 2013, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு இருக்குது. நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்கள், இன்சூரன்ஸும் உங்களுக்கு லைவ்ல போட்டு கொடுத்துடலாம். ஹோண்டா சிட்டி கருப்பு நெருப்புன்ற மாதிரி பாருங்க. நம்ம எந்திரன் படத்தில் சிட்டின்னு வாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இது ஹோண்டா சிட்டி வண்டி வேற லெவலில் இருக்கும் சார். பிளாக் கலரில் வண்டி, அருமையான வண்டி, டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, airbag, ஏபிஎஸோட ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவ், ஏசி ஒர்க்கிங். வெறும் 2,30,000 ரூபாய். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் கஸ்டமர் பாயிண்ட்டு டீலர் பாயிண்ட்லேருந்து நிறைய வண்டிங்க வந்துட்டு இருக்குது. ஃபியட் புண்டோ பாருங்க, 2012 டிசம்பர் 13க்கு ஒரு 10 நாள் கம்மி, டீசல் குவாட்ராஜெட். நம்ம ஷிஃப்ட் டாடா விஸ்டாக்கு வரும் பார்த்தீங்களா, same engine, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கில் ஒரு டீசல் வண்டி வெறும் 1,28,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நிறைய பேர் எனக்கு ஷிஃப்ட்டு தான் வேணும், ஷிஃப்ட்டு தான் எடு பண்ணுறீங்களா? உங்களுக்காக பாருங்க, 2010 மாடலு, TN 23 நம்ம ராணிப்பேட்டை லோக்கல் வண்டியே சார். டீசல் VDI, பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் சார். அந்த கம்மி தாசி வண்டியே இல்லை, தெளிவான வண்டி, AC working, FC insurance live. வெறும் 2,38,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
டாடா ஜெஸ்ட் பார்த்தீங்கன்னா 2018 TN 21 நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர், டீசல் வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி லைவ், இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நேரில் வந்துட்டு 1 இயர் போட்டு கொடுத்துடலாம். வெறும் 2,90,000 ரூபாய். அது கூட பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா விஸ்டா பாருங்க, 2011 குவாட்ரா ஜெட்டு, நம்ம ஷிஃப்ட்டில் வரும் பார்த்தீங்களா, சேம் இன்ஜினு, ஏசி ஒர்க்கிங்கோட, எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நீங்கள் நேரில் வந்து பாருங்க, இன்சூரன்ஸும் கூட போட்டு கொடுத்துட்டு சொல்லலாம். கஸ்டமர் ப்ரைஸு 1,38,000 ரூபாய். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகோ 2014 டிடிஐ. இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ்லாம் பாருங்க, 1.5 ரூபா, 1.60 கொடுத்துங்கிறாங்க. உங்கள் பாலா காசுல நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கோசம் வெறும் 1,28,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுலேயும் நெகஷபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். Ford Aspire 2018 single owner, diesel, air bag, ஏபிஎஸோட வந்துடும். செடான் டைப்ல ஒரு நல்ல ஒரு லக்ஸரியான வண்டி பார்க்குறீங்களா? இந்த வண்டி எடுத்துங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. வெறும் 3,65,000 ரூபாய். அது கூட பிக்சடே கிடையாது, நேரில் வந்துருங்க, முடிஞ்சளவு நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழகுது ஒரு வண்டி வேணுமா? Hyundai Santro 2001, FC live, insurance live, நாலு டயரும் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டுக்கிறாங்க. டயர்லாம் கூட உங்களுக்கு அருமையாக இருக்கும். வெறும் 53,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, 50 உடச்சு வாங்கி கொடுத்துறேங்க. ஒரு 48 47க்கு வாங்கி கொடுத்துடலாம். i20 Asta top model 2014 diesel, airbag, ABS, alloy வீல்ஸோட வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி, வெறும் 3,65,000 ரூபாய். இந்த i20 நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாதுங்க. 2014ல் நீங்கள் எப்படி பார்த்தாலும் 4 ரூபாய்க்கு மேலே தான் குத்துங்கிறாங்க. நம்ம சப்ளையர் கோசம் வெறும் 3,60,000 ரூபாய்க்கே கூட முடிச்சு கொடுத்துறேன். Chevrolet Beat LT top model 2013 single owner, TN 23, நம்ம வேலூர் வண்டியங்க. வண்டி உண்மையிலே வேற லெவலில் இருக்கும். மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 25 கிடைக்கும். FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட, ஒரே ஓனர், சரிங்களா? வெறும் 1,68,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துறேன். Renault Kwid 2017 single owner, air bag type, வெறும் 2,38,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான், நேரில் வந்துருங்க. டஸ்டர் கோ 2017 ஒரே ஓனர், வெறும் 18,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ் சார். வண்டி வந்து புது வண்டி அப்படியே இருக்கும். எனக்கு லோ கிலோமீட்டர் ஒன் வண்டி, லேட்டஸ்ட் வண்டி வேணுன்றீங்களா? தயவு செஞ்சு இந்த வண்டி எடுத்துங்க, சூப்பராக இருக்கும். மைலேஜ்லாம் 18 டு 20 தாராளமாக கிடைக்கும். சிங்கிள் ஏர் பேக் வர டைப்பு, சரிங்களா? கஸ்டமர் ப்ரைஸு 2.45. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோஷியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஓட்ட பழகுது ஒரு டாடா நானோ, லோ பட்ஜெட்டு, 2011, ரெண்டு ஓனர், வெறும் 53,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அப்படியே ரெண்டு டூ வீலர் இருக்கு பாருங்க, இதையும் பார்த்துங்க. ஸ்கூட்டி பெப்பு பார்த்தீங்கன்னா 2014 சிங்கிள் ஓனர், செல்ஃப் ஸ்டார்ட், வண்டி சூப்பராக இருக்கும். வெறும் 27 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அது கூட பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஜூபிட்டர் பாருங்க, 2017, சாரி 2023, TN 73 நம்ம ராணிப்பேட்டை வண்டி சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 73 ரூபா கேட்டுங்கிறாங்க. நேரில் வந்துடும், இதே நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2010, எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ரினியூவல் பண்ணியாச்சு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி 1.85 கோட் பண்ணிக்கிறாங்க. இதுவும் நெகஷபிள் கிடையாது, சாரி ஃபிக்ஸர் கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துடும், முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். Hyundai Santro 2008, FC live, insurance live, AC ஒர்க்கிங்கோட இதுவும் வண்டி ஒரு தெளிவான வண்டி. வெறும் 1,18,000 ரூபாய் கொடுத்துடலாம் சார். இப்போ நீங்கள் பார்த்த வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்கும், சிங்கிள் வீடியோ தனியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்டீரியர்லாம் கேட்பீங்க, இன்டீரியர் அவுட்லுக்லாம் எல்லாமே சிங்கிள் வீடியோவில் இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. i10 பார்த்தீங்கன்னா 2013, 1.2 கப்பா இன்ஜின், கஸ்டமர் ப்ரைஸு 2.55. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். மாருதி பெலினோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 2018 சார், டீசல் மெயினே அதுதான் டீசல். நாலு டயரும் பாருங்க, சும்மா கத்தி மாரி இருக்கும். பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் போட்டுக்கிறாங்க. இங்க பாருங்க, டயர்லாம் நாலுமே புது டயர். 5.35 தான் கேட்குறாங்க, அது கூட ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்துருங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமராக இருந்தால் லோன் ஆப்ஷன் இருக்குது. ஓட்ட பழகுது ஒரு இண்டிகா எனக்கு வேணும்னாக்கா தயவு செஞ்சு இந்த வண்டி எடுத்துங்க. 2006 model DLS, AC power steering வர டைப்பு. எஃப்சி மட்டும் உங்களுக்கு லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு இருக்குது. வெறும் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வண்டி நம்பரோட பார்த்துங்க அப்படியே. 6088. பம்பர் மட்டும் பெயிண்ட் பண்ணிங்க, அப்படியே வச்சு ஓட்டிக்கலாம். ஓட்ட பழகுது இன்னொரு லோ பட்ஜெட்ல ஒரு வண்டி பாருங்க, மாருதி 800. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் 35,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். சீட் கவர்லாம் புதுசாக போட்டுக்கிறாங்க சார். நீங்கள் ஓட்டிட்டு ஸ்கிராப் பண்ணாலே இந்த வண்டி 25 ரூபாய்க்கு எடுத்துவாங்க சார். செட்டெல்லாம் கூட இருக்கு பாருங்க, செட்டெல்லாம் ஒர்க்கிங்கு, பேட்டரிலாம் உங்களுக்கு பக்காவாக இருக்கும். வெறும் 35,000 ரூபாய்க்கு. டயர் பாருங்க, புது டயர் நாலுமே. இன்னைக்கு ஒரு டயரே பார்த்து கணக்கு போட்டுங்க. ஸ்கிராப் ரேட்டு தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஓட்ட பழகத்து ஓட்டிட்டு நீங்கள் வேணாலும் ஒரு ஸ்கிராப் போட்டுக்கலாம். நிறைய பேர் டஸ்டர் கேட்டிருந்தீங்க, அங்கே பாருங்க, சூப்பரான வண்டி. 2015, ஃபேன்சி நம்பரோட diesel, 75 75, top end, airbag, ABS, alloy வீல்ஸோட. என்னோட ப்ரைஸ் மட்டும் நான் கஸ்டமர்கிட்ட கேட்டு சொல்லிடுறேன். வண்டி ஒரு சூப்பரான வண்டி வந்து பார்த்துங்க. ஈகோ மட்டும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு சார், ஃபைனான்ஸுக்கு மூவ் பண்ணிக்கிறாங்க, பார்த்துடலாம். அதே ஆற்காடு பாலா கார்ஸ் bypass. Alankar bakery, STS car.